எல்லாருக்கும் வணக்கம். இப்போ T20 World Cup 2024 ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் இந்த வெஸ்ட் இண்டீஸ்க்கும் பப்புவா நியூகினிக்கும் ஒரு மேட்ச் நடந்தது. அதுல உண்மையிலே பப்புவா நியூகினி அப்படின்ற டீம் வந்து பயங்கரமான டஃப் கொடுத்தாங்க வெஸ்ட் இண்டீஸ்க்கு. கயனால தான் அந்த மேட்ச் நடந்தது. வெஸ்ட் இண்டீஸோட ஹோம் பிச் தான் இருந்தாலும் வெஸ்ட் இண்டீஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சேஸ் பண்ணாங்க. இது வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்கு. எல்லா கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குமே இந்த மேட்ச்ன்றது ஆச்சரியம் தான். இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணது வெஸ்ட் இண்டீஸ் தான். இது கொஞ்சம் பிச்சு ஈஸியா இருக்கிற காரணத்தால என்னவோ நம்ம ஈஸியா சேஸ் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. பவுலிங் சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா பப்புவா நியூகினி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியான ஸ்கோர் தான், 150 கூட, இன்னும் சொல்ல போனா 140 கூட அவங்க தாண்டல. 20 ஓவர் முடிவுல 8 விக்கெட் இழப்புக்கு 136 ரன்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது பப்புவா நியூகினியால. ஏன்னா சீக்கிரமா விக்கெட்ஸ் விழுந்துட்டே இருந்தது. 50 ரன்ஸ்க்கே 4 விக்கெட் போயிடுச்சு. சரி, இந்த மேட்ச்ல ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பப்புவா நியூகினியுடைய 2 பேட்டர்ஸை பார்த்தா ஆகணும். அவர் தான் செசி பவ் அப்படின்றவர். அவர் ஆக்சுவலா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 50 ரன்ஸ்க்கு 4 விக்கெட் போயிட்டு இருக்கும்போது வேற வழியே இல்லாம ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருந்தாரு. ரொம்ப ஸ்லோவா தான் இருந்தது பிச்சு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 43 பந்துகளுக்கு ஒரு 50 போட்டாரு. அதுக்கப்புறமா அந்த டீமுடைய விக்கெட் கீப்பர் பேட்டரான கிப்ளின் டோரிகா 18 பந்துகள்ல 27 ரன்ஸ் அடிச்சாரு. இவருடைய பேட்டிங்கால தான் அந்த டீம் அட்லீஸ்ட் ஒரு 136 ரன்ஸ் அடிக்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான ஹைலைட் என்னன்னா வெஸ்ட் இண்டீஸோட பவுலிங்கை நம்ம சொல்லி ஆகணும். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வெஸ்ட் இண்டீஸோட பவுலிங்ல ரொம்ப சூப்பரா செயல்பட்டாங்க. இந்த பிச்சோடைய தன்மைக்கு ஏத்த மாதிரி அவ்வளோ அற்புதமா பவுலிங் பண்ணாங்க. ஏன்னா அகில் ஹுசைன் 3 ஓவர் வீசி 9 ரன்ஸ் மட்டுமே கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறமா Andre Russell 3 ஓவருக்கு 19 ரன்ஸ் கொடுத்து 2 விக்கெட்ஸ் எடுத்தாரு. ஆல்ஜர் ஜோசப் 4 ஓவர் வீசி 34 ரன்ஸ் கொடுத்து 2 விக்கெட்ஸ் எடுத்தாரு. அதுக்கப்புறமா ரொமேரியோ ஷெப்பர்டும் குடகேஷ் மோட்டியும் தலா 1 விக்கெட் எடுத்தாங்க. சரி, இதுல வர அடுத்த ஹைலைட் என்னன்னா வெஸ்ட் இண்டீஸோட சேசிங் தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் இந்த டார்கெட்டை வெறும் ஈஸியா ஒரு 10 ஓவர்ல இல்ல 9 ஓவர்லயே முடிச்சிருவாங்கன்னு தான் நினைச்சோம். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸோட பேட்டிங் லைனப் அப்படி இருக்கு. கண்டினியூஸா ஆளுக்கு ஒருத்தர் அடிச்சாலே போதும், 10 ஓவர்ல இந்த மேட்ச் முடிஞ்சிடும் வெஸ்ட் இண்டீஸோட பேட்டிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும். ஆனா இந்த மேட்ச் 19 ஓவர் வரைக்கும் போச்சு. அந்த அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க பப்புவா நியூகினி. அந்த டீமோடைய பவுலர்ஸ் பிச்சோடைய தன்மைக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சூப்பரா டஃப் கொடுத்தாங்க. அது நிஜமா சேலஞ்சா தான் இருந்தது வெஸ்ட் இண்டீஸ்க்கு. இதுல இன்னொரு முக்கியமான ஹைலைட் வெஸ்ட் இண்டீஸோடைய பவர் பிளேயர் நம்ம சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா பிராண்டன் கிங், ஜான்சன் சார்லஸ் 2 பேரும் தான் ஓப்பனிங் இறங்குனாங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஜான்சன் சார்லஸ் ஃபர்ஸ்ட் பாலே டக் அவுட் ஆயிட்டார். LBW golden duck out ஆயிட்டார். அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. ஆனா அந்த மொமெண்டமை பப்புவா நியூகினி யூஸ் பண்ணவே இல்லை, வெஸ்ட் இண்டீஸ் யூஸ் பண்ணிட்டாங்க. பவர் பிளேவை கரெக்டா யூஸ் பண்ணாங்க வெஸ்ட் இண்டீஸ். ஏன்னா பவர் பிளேல வெஸ்ட் இண்டீஸ் ஒரு விக்கெட் இழப்புக்கு 52 ரன்ஸ் அடிச்சாங்க. இதுல வர அடுத்த முக்கியமான ஹைலைட் தான் நம்ம பார்க்க வேண்டியது. அதுதான் இந்த மேட்சுடைய சேசிங்ல வர்ற அந்த மிடில் ஓவர்ஸ். மிடில் ஓவர்ஸ்ல இந்த மேட்ச் முடிஞ்சிருக்கணும். ஆனா இந்த அளவுக்கு கொண்டு போனதுக்கான காரணம் என்னன்னா பப்புவா நியூகினியோடைய அந்த ஸ்பின் அட்டாக் தான். ரொம்ப பிச்சு வந்து ரொம்ப ஸ்லோவா இருந்தது, ரொம்ப ட்ரிக்கியா இருந்தது. யாராலுமே ரன்ஸ் அடிக்க முடியல. அதுக்குள்ள வெஸ்ட் இண்டீஸோடைய விக்கெட்ஸ் போயிட்டே இருந்தது. அதான் ஆச்சரியமா இருக்கு.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வெஸ்ட் இண்டீஸ் சேஸ் பண்ணும்போது, அதாவது இந்த 8ல இருந்து 16 ஓவர்ஸ் வரைக்கும் இருக்குல்ல, அதுல வெஸ்ட் இண்டீஸ் அடிச்ச ஸ்கோர் எவ்வளவு தெரியுமா? வெறும் 36 ரன்ஸ் மட்டும் தான் அடிச்சாங்க. அதுக்குள்ள 4 விக்கெட்ஸ் போயிடுச்சு. கிட்டத்தட்ட பப்புவா நியூகினியோட நிலைமையும் வெஸ்ட் இண்டீஸ் நிலைமையும் ஒரே மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பப்புவா நியூகினி 98க்கு 6 விக்கெட் போயிடுச்சு. ஆனா வெஸ்ட் இண்டீஸ்க்கு 97க்கு 5 விக்கெட்ஸ் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு டீமோட நிலைமை ஒரே மாதிரி தான் இருந்தது. அங்க ஒரு உண்மையான ஒரு மொமெண்டம் பப்புவா நியூகினிக்கு கிரியேட் ஆச்சு. இங்கதான் அது ரொம்ப சூப்பரா இருந்தது. டெத் ஓவரை யார் யூஸ் பண்ணாங்கன்னா கன்ஃபார்மா வெஸ்ட் இண்டீஸ் தான். அந்த கடைசி ஒரு 3 ஓவருக்கு 37 ரன்ஸ் அடிச்சா வின் அப்படின்ற நிலைமை வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்துச்சு. அப்புறம் ஆஸ்டன் சேஸும் ரசலும் இந்த மேட்சை முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வெஸ்ட் இண்டீஸ் வெற்றியோட இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவா 19 ஓவர் வரைக்கும் இந்த மேட்ச் போறதுக்கான காரணம் பப்புவா நியூகினியோடைய அந்த பவுலிங்கும் அந்த பிச்சும் தான். ஸோ எப்படி பிச்சு ரியாக்ட் ஆகுதுன்னு பாருங்க. இனிமே இதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பிளேயிங்கோட ரெடி பண்ணுவாங்க. பிளேயிங் கண்டிஷன்ஸே இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு தோணுது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அசோசியேட் நேஷன்ஸை நம்ம குறைச்சி எடை போடவே முடியாது. எந்த ஒரு டீமையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. இப்போ நிறைய நேஷன்ஸ் உள்ள வந்திருக்காங்கல்ல, USA ஒரு அசோசியேட் நேஷன் தான், அவங்க தான் ஏற்று நடத்துறாங்க. ஆனா அவங்க ஆடுற விதம் பாருங்க எப்படி இருந்ததுன்னு. சேசிங்ல அடிக்கிறாங்க கனடாவை. இன்னொரு பக்கம் நமீபியா, ஓமன், இந்த மாதிரி நிறைய டீம்ஸ், உகாண்டா, எல்லா டீம்ஸும் வந்திருக்காங்கல்ல. எந்த ஒரு டீம்ஸையுமே நாம அப்படியே ஈஸியா எடுத்துக்க முடியாது. எல்லா டீம்ஸுமே டஃப் கொடுப்பாங்க. இதுல இவங்க போய் கப்படிப்பாங்களா அப்படின்னு நாம சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய டீம்ஸ் அப்செட் பண்ணிடுவாங்க. அந்த பெரிய டீம்ஸ் கப்படிக்கிறதுக்கான வாய்ப்பை இவங்க வந்து அப்படியே கெடுத்துருவாங்க. அது வந்து நிறைய இடங்கள் நடந்திருக்கு. இந்த வேர்ல்டு கப்ல கன்ஃபார்மா நிறைய அப்செட் பார்க்க வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய அளவுல த்ரெட் பண்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அசோசியேட் நேஷன்ஸ்லாம். ஸோ இந்த வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் பப்புவா நியூகினியோடைய மேட்ச் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.